Today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். கூகுள் குரோம் ப்ரௌசருக்கு போட்டியாக ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் ஜியோ பிரவுசர் என்ற ஆப்பை அறிமுகப்படுத்தி உள்ளது. கடந்த 2 வருடங்களாக தொலைத்தொடர்பு துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி வரும் ஜியோ நிறுவனம் தொடர்ந்து Jio WiFi, Jio Giga Fibre உள்ளிட்ட புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை தன்வசம் வைத்துள்ளது. அந்த வகையில் இணையத்தில் எளிமையாகவும் வேகமாகவும் பிரவுசிங் செய்ய ஜியோ பிரவுசர் என்ற செயலியை ஜியோ நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. இந்திய பயனாளர்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஜியோ பிரவுசரை தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட 8 மொழிகளில் பயன்படுத்தலாம். மற்ற பிரவுசர்களை போன்றே செய்திகள் மற்றும் வீடியோக்களை ஷேர் செய்யும் வசதியும் இதில் உண்டு. இந்த பிரவுசரை உபயோகப்படுத்த ஆண்ட்ராய்டு போன்களுக்கென பிரத்யேகமாக மொபைல் ஆப்பையும் வெளியிட்டுள்ளது. 4.8 MB அளவு கொண்ட இந்த பிரவுசரை கூகுள் பிளே ஸ்டோர் மூலமாக டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்க ஜியோ பிரவுசர் பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.